ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 260வது தலைப்பு, அகண்ட சப்தமும் கண்ட சப்தமும். ஆதியாய் அனாதியாய் சர்வ வியாபகமாய் இருந்து வருவது சப்தமே. நம்முடைய காது என்கிற இந்திரியத்தின் குறைபாட்டால் தான் நமக்கு அது புரியாமல் இருப்பது. அதீந்திரிய சக்தி உள்ளவர்களுக்கு அகண்ட ஆகாசம் பூராவும் வியாபித்துள்ள சப்தம் அனுபவ சித்தியாகும். இப்போது நமக்குள்ள காதுக்கு கேட்டாலே சப்தம் இருப்பதாகவும் கேட்காவிட்டால் சப்தமில்லை என்றும் நாம் நினைக்கிறோம். நம் பார்வை, நம் கேள்வி இவற்றால் தான் அகண்டமாயுள்ள விஷயங்கள் கண்டிதமாக குறுக்கப்பட்டதாக ஆவது. நம் பார்வையை வைத்துத்தான் சூரியன் உதயமானான் அஸ்தமித்தான் என்று சொல்வது கூட வாஸ்தவத்தில் சூரியன் இருக்கிறபடியேதான் இருக்கிறான். பூமி அவனை சுற்றி வருவதால் நம் திருஷ்டியில்தான் உதயாஸ்தமனங்கள் ஏற்படுவது. இந்த பந்தலில் ஒரு துவாரத்தின் வழியாக சூரிய வெளிச்சம் வந்தால்தான் அது நமக்கு எடுப்பாக தெரிகிறது. பந்தலுக்கு வெளியிலே இந்த சின்ன ஒளிக்கற்றை தானே விஸ்தாரமாக பிரகாசிக்கிறது. அங்கே நமக்கு இத்தனை ஸ்பஷ்டமாக தெரிவதில்லையே. அப்படித்தான் அகண்ட சப்தம் நமக்கு பிடிபடுவதில்லை. அதை கண்டம் பண்ணினால் பிடிபடுகிறது. இன்னொன்று கூட, பந்தலிலே துவாரம் வட்டமாயிருந்தால் உள்ளே விழுகிற வெளிச்சமும் வட்டமாய் இருக்கிறது. துவாரம் சதுரமாய் முக்கோணமாய் இருந்தால் வெளிச்சமும் அந்தந்த வடிவங்களையே எடுத்துக்கொள்கிறது. இதனால் ஒரு குழந்தை என்ன நினைக்கும் என்றால், ஒளி என்பதே வட்டமாயோ சதுரமாயோ முக்கோணமாயோ தான் இருக்கிறது என்று நினைக்கும். வாஸ்தவத்தில் ஒளிக்கு ஏது ரூபம்? ரூபம் என்றால் ஸ்பேஸில் கட்டுப்படுவது. ஒலியும் ஒளி மாதிரி இந்த கட்டுப்பாட்டை தாண்டி பூர்ணமாயிருப்பது. துவாரத்தின் வழியே 45 டிகிரியில் சூரிய வெளிச்சம் வருகிறதென்று வைத்து கொள்ளுங்கள். அப்போது நாமும் அந்த டிகிரியில் பார்வையை சாய்த்து பார்த்தால்தான் ஓட்டை வழியாக சூரியனை பார்க்க முடியும். வேறே டிகிரிகளில் பார்த்தால் சூரியன் தெரியாது, நீல ஆகாசம்தான் தெரியும். ஆனால் அப்போது நம் பார்வை எல்லையில் உள்ள ஆகாச பகுதியில் ஒரு கழுகு பறந்தால் அப்போது அதன் மேல் சூரிய வெளிச்சம் தடுக்கப்பட்டு பிரதிபலிப்பதை பார்த்து, ஓஹோ, அங்கே ஒளி பரவி இருக்கிறது என்று புரிந்து கொள்வோம். அதாவது அகண்டமாய் இருப்பதை புரிந்து கொள்ள முடியாத நமக்கு புரிகிற மாதிரி குறுக்கி தரவும் இன்னொரு உபகரணம் தேவைப்படுகிறது. உதாரணமாக, ரொம்பவும் புழுங்குகிறது என்று நாம் சொல்லும்போது கூட நம்மை சுற்றி அகண்டமான வாயு இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் விசிறி என்கிற ஒரு உபகரணத்தை, ஏஜென்சியை கொண்டு அதை குறுக்கி கண்டமாக்கினால்தான் காற்று இருப்பது நமக்கு அனுபவத்தில் தெரிகிறது. இப்படி அகண்ட ஒளியில் அல்லது காற்றில் கழுகு விசிறி போல் ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் குறுக்கிட்டு அதை துண்டித்தே நமக்கு புரிய வைப்பதற்கு அபிகாதம் என்று பெயர். அபிகாதம் என்றால் அடிப்பது. அகண்டத்தை டிஸ்டர்ப் பண்ணி நாம் புரிந்து கொள்ள வைப்பது அபிகாதம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.